அனைவருக்கும் வணக்கம். meipporul வலைவலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் காணொளி, கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரை உலக தமிழ்ச் சங்கத்தில் ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் நம்மளும் கலந்துக்கிட்டோம். அந்த புத்தக வெளியீட்டு விழா எப்படி நடந்தது, அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் வெளியிடப்பட்ட இரண்டு புத்தகங்கள் குறித்த தகவல்களும், அந்த புத்தகங்களை வந்து நம்ம ஏன் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கான தகவல்கள் தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். மதுரை மேலூரை சேர்ந்த சமூக ஆர்வலரும் சட்ட பயிற்சியாளருமான அண்ணன் திரு குமரேசன் அவர்கள் எழுதிய sattamumsamaniyanum என்ற புத்தகமும், மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் அண்ணன் திரு kasiviswanathan அவர்கள் எழுதிய commonmanumcollectorofficeum என்ற இரண்டு புத்தகங்கள் வெளியிடப்பட்டது. இந்த புத்தகம் வந்து மதுரை உலக தமிழ்ச்சங்க கட்டடத்தில் வெளியிட்டாங்க. இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு தலைமையேற்று நடத்தியவர் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு சின்னதுரை அவர்கள். அவங்கள பற்றி நம்ம ஏற்கனவே நிறையா கேள்விப்பட்டிருப்போம். இந்த காலத்திலையும் மிகச்சிறந்த ஒரு நேர்மைக்கு எடுத்துக்காட்டாக இப்போவும் குடிசை வீட்டில் வாழ்கிற அவரது மனைவி வந்து இன்னமும் இந்த நூறு நாள் வேலைக்கு போகக்கூடிய ஒரு அதிசயமான ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான் அவர். அவங்க தலைமையில் தான் இந்த புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த sattamumsamaniyanum என்ற புத்தகத்தினுடைய ஆசிரியர் மதுரை மேலூரை சேர்ந்த திரு குமரேசன் அவர்கள். இந்த புத்தகத்தை அறப்போர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திரு ஜெயராம் அவர்கள் வெளியிட, பீப்புள்ஸ் வாட்ச் என்று சொல்லக்கூடிய மக்கள் கண்காணிப்பகத்தின் நிர்வாக இயக்குனர் மரியாதைக்குரிய ஹென்றி தீபன் அவர்கள் அந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டார். அதேபோல் மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் திரு kasiviswanathan அவர்கள் எழுதிய புத்தகத்தை தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த சட்ட பயிற்சியாளர் அண்ணன் திரு சட்ட ராஜசேகர் அவர்கள் வெளியிட திரு பிரபாகர் அவர்கள் அந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டார். காலையில் சரியாக பத்து மணிக்கு இந்த நிகழ்வு தொடங்கியது. நிகழ்வு தொடக்கத்திலேயே பள்ளி மாணவர்களினுடைய போதை ஒழிப்பு மற்றும் மதுவிலக்கு தொடர்பான ஒரு விழிப்புணர்வு காணொளி மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இரண்டே நாட்களில் பயிற்சி எடுத்து மிக அற்புதமாக அந்த பள்ளி மாணவ மாணவிகள் வந்து அந்த நாடகத்தை வந்து மிகச் சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அந்த நாடகம் முடிந்ததும் புத்தகம் வெளியிடப்பட்டது. காலையில் ஒரு புத்தகமும் மதியத்துக்கு மேலே ஒரு புத்தகமும் வெளியிடப்பட்டது. இதை வந்து ஒரு முப்பெரும் விழா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா புத்தகம் வெளியீடு, அதன் பின்பு ஒரு ஆர்டிஐ சட்ட பயிற்சி வகுப்பு, அதன் பின்பு தமிழ்நாடு முழுவதும் இருபத்தி ஐந்து சமூக செயற்பாட்டாளர்களுக்கு விருது வழங்கும் விழா என மூன்று நிகழ்ச்சிகளுமே ஒரே நாளில் நடைபெற்றது. இந்த புத்தகம் வெளியீட்டு விழாவோட தளிர் அறக்கட்டளை இணைந்து இந்த விருதுகளை வந்து வழங்கியிருக்காங்க. இந்த புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சியை பற்றி சொல்லணும்னா, காலையில் ஆரம்பிக்கும் போது கூட்டம் எப்படி இருந்ததோ அதே அளவு கூட்டம் வந்து மாலை வரைக்கும் இருந்தது. இந்த புத்தகத்தை தயார் செய்த டாக்குமெண்ட் சென்டர் அப்படிங்கிற நிறுவனமும், இந்த நிகழ்ச்சியை நடத்திய தளிர் அறக்கட்டளை என்ற நிறுவனமும் இதற்கு முன்னாடி வந்து பல விழாக்கள் வந்து நடத்தினது போல் ஒரு உணர்வு தான் அங்கே இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த புத்தக வெளியீட்டு விழாவை காலையிலேருந்து மாலை வரைக்கும் மிக அருமையாக நடத்தியிருந்தாங்க.
நம்ம முதல்ல பார்க்க போகிறது மதுரையைச் சேர்ந்த திரு குமரேசன் அவர்கள் எழுதிய sattamumsamaniyanum என்ற புத்தகம்தான். இப்போ இந்த புத்தகத்தில் நாற்பத்தி எட்டு தலைப்புகளில் நூற்றி நாற்பத்தி எட்டு பக்கங்கள் கொண்டதாக இருக்குது இந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தகவலறியும் உரிமை சட்டம் தொடர்பான அனைத்து தகவல்களும் இருக்குது. தகவலறியும் உரிமை சட்டம் என்றால் என்ன, அதில் என்னென்ன பிரிவுகள் இருக்குது, நம்ம ஒரு தகவலறியும் உரிமை சட்டத்தில் மனு எப்படி எழுதுவது, அந்த மனுவிற்கான பதில் வரவில்லை என்றால் முதல் மேல்முறையீடு எப்படி செய்வது, இரண்டாவது மேல்முறையீடு எப்படி செய்வது, தகவல் வழங்காத பொது தகவல் அலுவலர் அவர்கள் மீது புகார் கொடுப்பதற்கும் நடவடிக்கை எடுப்பதற்கும் என்னென்ன மாதிரியான வழிமுறைகளை பின்பற்றணும் அப்படிங்கிற எல்லா தகவல்களுமே இதில் இருக்குது. அதுபோக ஊராட்சி நிர்வாகம் என்றால் என்ன, ஊராட்சி சட்டம் என்ன சொல்லுது, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய அனைத்து தகவல்கள் என இந்த புத்தகம் வந்து ஊராட்சியில் வசிக்கக்கூடிய எல்லாத்துக்குமே கட்டாயம் இந்த புத்தகம் வந்து மிக பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா பல புத்தகங்கள் வந்து நம்ம நம்மக்கிட்ட நண்பர்கள் கேட்பாங்க, எது வந்து சிறந்த புத்தகம் அப்படின்னு கேட்பாங்க. புத்தகம் அப்படிங்கிறதே சிறந்த புத்தகம் தான். ஏன்னா ஒவ்வொரு புத்தக ஆசிரியருமே அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது, அதை அவங்க எப்படி பயன்படுத்தி வெற்றி பெற்றாங்க அப்படின்றத எல்லா எழுதியிருப்பாங்க. எல்லாத்துக்குமே ஒரு புது விதமான அனுபவமாக தான் இருக்கும். அப்படி தான் நம்ம இந்த புத்தகத்தை அணுகணும். ஏன்னா தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டத்துக்குன்னு சொல்லி ஆயிரக்கணக்கானோர் புத்தகம் எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கும் ஆயிரக்கணக்கானோர் எழுதியிருப்பாங்க. நம்ம கேட்கலாம், எல் தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒன்று தானே அப்படின்னு இருக்கும். ஆமாம், சட்டம்ங்கிறது ஒன்று தான், சட்ட பிரிவுகள் அப்படிங்கிறத எல்லாரும் ஒரே மாதிரி தான் பயன்படுத்தணும். ஆனால் அதில் ஒவ்வொருத்தரும் அவங்க பயன்படுத்திய விதம், அதில் அவங்க எப்படி வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறத கூடுதலாக எழுதும்போது அது நமக்கு இன்னும் வந்து ஒரு கூடுதல் சக்தியாக இருப்பதற்கான நூறு சதவீதம் அந்த புத்தகம் வந்து நமக்கு உதவியாக இருக்கும். அப்படி தான் நம்ம இந்த புத்தகங்களை அணு அணுகணும். ஏன் அப்படின்னா புத்தகம் என்பது தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே மிகப்பெரிய ஆயுதம். கத்தி முனையை விட பேனா முனையே மிக வலிமையானது அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம எல்லா புத்தகங்களையுமே அணுகணும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த புத்தகம் வந்து ஊராட்சியில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே மிக பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு ஊராட்சியில் வசிக்கிறோம் அப்படின்னா ஊராட்சியில் என்னென்ன மாதிரியான திட்டங்கள் இருக்குது, ஊராட்சியில் நிதி முறைகேடு ஏற்பட்டால் அதற்கு என்ன செய்வது அப்படிங்கிறதுக்கான எல்லா விளக்கங்களுமே நமக்கு தேவையாக இருக்கும். அதை வந்து நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி எப்படி நம்ம தீர்த்து கொள்வது, அதுபோக சில உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் கொடுத்துருக்காங்க, தகவல் ஆணையத்தினுடைய தீர்ப்புகள் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த புத்தகம் வந்து ஊராட்சியில் வசிக்கக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து மிக பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கட்டாயம் இந்த புத்தகத்தை எல்லாரும் வாங்கி பயன்படுத்தணும். இந்த புத்தகங்கள் எங்கே வாங்கணும், எப்படி வாங்குறதுக்கான விவரங்களை நம்ம இந்த காணொலியில் கொடுக்குறோம். எல்லாரும் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாங்கி பயன்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது புத்தகம் மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் திரு kasiviswanathan அவர்கள் எழுதிய commonmanumcollectorofficeum. இந்த புத்தகம் இதுவுமே வந்து ஆர்டிஐனா நம்ம என்ன, ஆர்டிஐ சட்டத்தை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற எல்லா விளக்கங்களும் இதில் இருக்குது. இந்த இரண்டு புத்தகங்கள்லையுமே அரசு அலுவலக நடைமுறை, அதாவது ஒரு அரசு அலுவலகம் எப்படி இயங்கணும், ஒருவேளை அரசு அலுவலகம் சரியாக இயங்கவில்லை என்றால் அதற்கு நாம் எவ்வாறு வந்து புகார் அளிப்பது, யாரிடம் புகார் அளித்து நடவடிக்கை எடுப்பது என்பது போன்ற தகவல்கள் வந்து இரண்டு புத்தகத்திலையுமே இருக்குது. இப்போ இந்த புத்தகத்தில் கூடுதலாக நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா, பட்டா சம்பந்தமான தகவல்களை வந்து, ஏன்னா இப்போ வருவாய்த்துறையில் தான் நம்ம பெரும்பாலான நபர்கள் வந்து நம்ம அணுகும்போது நம்மகிட்ட கேட்குறது அவங்க பட்டால சிக்கல் இருக்குது, நில அளவையில் சிக்கல் இருக்குது அப்படின்னு வருவாய்த்துறை தொடர்பான பெரும்பாலான த கேள்விகள் வந்து வருவாய்த்துறை தொடர்பாக தான் இருக்குது. அதனால் இந்த புத்தகம் வந்து வருவாய்த்துறை மூலமாக பட்டா தொடர்பான அனைத்து தகவல்களுக்கும் இந்த புத்தகம் வந்து உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இந்த புத்தகத்தில் வந்து நமக்கு தகவல் அறியும் உரிமை சட்டம்னா என்ன, எப்படி கலாய்வு பண்ணுறது அப்படின்னு எல்லா விவரங்களையும் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் புத்தக ஆசிரியர் கூடுதலாக ஒன்று என்ன சொல்கிறார் அப்படின்னா, தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் பிரிவு டூ ஜே அப்படின்னு இருக்குது. இப்போ தகவல் அறிவு உரிமை சட்டம் பிரிவு ஆறு ஒன்றின் கீழே நம்ம வந்து தகவலை வந்து வாங்குகிறோம். எந்த அலுவலகத்தில் இருக்கோ அந்த அலுவலகத்திலிருந்து தகவலை நம்ம வந்து வாங்குகிறோம். ஆனால் பிரிவு டூ ஜே டூ ஜே வந்து நம்ம நேரடியாக அந்த அலுவலகத்துக்கு போய் நமக்கு என்ன ஆவணங்கள் வேணுமோ அதை நம்ம பார்வையிட்டுட்டு அதை வந்து நம்ம தகவலாக வாங்கிக்கிறதுக்கான ஒரு பிரிவு தான் டூ ஜே. அதற்கு ஆசிரியர் என்ன விளக்கம் கொடுக்குறார் அப்படின்னா, இப்போ நம்ம தேர்வு கூடத்துக்கு போகிறோம். தேர்வு கூடத்துக்கு போகும்போது நமக்கு அந்த நுழைவுச்சீட்டு கொடுப்பாங்க, ஹால் டிக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹால் டிக்கெட்டை பயன்படுத்தி நம்ம தேர்வு கூடத்துக்கு உள்ளே போகிறோம். ஆனால் உள்ளே போய் நம்ம தேர்வு எழுதி முப்பது மார்க் வாங்குறோமா, ஐம்பது மார்க் வாங்குறோமா, தொண்ணூறு மார்க் வாங்குறோமா, நூறு மார்க் வாங்குறோமா அப்படிங்கிறது நம்ம எவ்வளோ படிச்சிருக்கோம், நம்மளுடைய திறமை என்ன அப்படிங்கிறத நம்ம அந்த தேர்வில் காட்டும்போது தான் நம்மளுடைய மதிப்பெண்கள் வரு வந்து வெளிப்படும். அதே மாதிரி தான் இந்த அரசு அலுவலகங்களில் உள்ள நுழைகிறதுக்கான ஒரு நுழைவுச்சீட்டு தான் வந்து இந்த தகவல் அறிவு உரிமை சட்டத்தினுடைய பிரிவு டூ ஜே. நம்ம உள்ளே போய் நம்மளுடைய சட்ட அறிவை பயன்படுத்தி, நம்முடைய திறமைகளை பயன்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய அலுவல அலுவலக கோப்புகளை வந்து எந்த அளவுக்கு நம்ம திறமையாக வாங்குகிறோம், அதுவும் பாதுகாப்பான முறையில் வாங்குகிறோம் அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியம் அப்படிங்கிற ஒரு உதாரணத்தை அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த புத்தகத்தில் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு தலைப்புகளில் நூற்றி ஐம்பது பக்கங்கள் இருக்குது. இதுவும் வந்து மிக பயனுள்ள புத்தகமாக இருக்குது. இதுலேயுமே வந்து நீதிமன்ற தீர்ப்புகள், தகவல் ஆணையத்தினுடைய தீர்ப்புகள் எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. அடுத்தது மிக முக்கியமாக நம்ம வந்து இந்த இமெயிலை பயன்படுத்தியிருப்போம். இமெயிலையும் பயன்படுத்தி நம்மளுடைய புகார் மனுக்களையும் நம்ம தெரிவிக்கலாம். தகவல் அறிவு உரிமை சட்டத்தின் மூலமாக தகவலையும் பெறலாம் அப்படிங்கிறது நமக்கு வந்து புதுசாக இருக்குது. ஏன்னா மனுக்கள் அனுப்புகிறோம் அப்படின்னா பதிவு தபால் அனுப்பும்போது அதை போய் நம்ம பிரிண்ட் எடுத்து அதை வந்து பதிவு தபால் அனுப்பும்போது ஒரு ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபாய் வரைக்கும் நமக்கு செலவாகுது. ஒரு மனுக்கே இவ்வளோ செலவாகும் போது அதை அடுத்து எளிமைப்படுத்துறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, இணையதள முகவரிகளை பயன்படுத்தலாம். மெயில் பண்ணுறது மூலமாகவும் நம்மளுடைய குறைகளையும் தீர்க்கலாம். தகவல் அறிவு உரிமை சட்டத்தின் மூலமாக தகவலையும் பெறலாம் அப்படிங்கிறது கூடுதல் தகவல். அதையும் நம்ம காமன் மேனும் கலெக்டர் ஆபீஸும் என்ற நூலினுடைய ஆசிரியர் வழக்கறிஞர் திரு kasiviswanathan அவர்கள் வந்து பல கோரிக்கைகள் வந்து இந்த மாதிரி இமெயில் மூலமாகவே நிறையா மனுக்களை வந்து தீர்த்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்கான உதாரணங்களையும் அவங்க இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க.
இறுதியாக இவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு இரண்டாயிரம் பக்கம் இரண்டாயிரம் பக்கம் கொண்ட சட்டம், நீதிமன்றம், சுற்றறிக்கை இது எல்லாமே வந்து நம்ம கியூஆர் கோடில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி இந்த ரெண்டாயிரம் பக்கங்கள் கொண்ட இந்த தகவல்களை நம்ம வந்து பெறலாம். ஒருவேளை நம்மளால் இதை பெற முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த புத்தக ஆசிரியர் திரு kasiviswanathan அவர்களை வந்து வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு அவருக்கு நீங்கள் தகவல் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மெயில் ஐடிக்கு அந்த தகவலை வந்து அனுப்புகிறதா இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இரண்டு புத்தகங்களை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தகங்களை நம்ம வந்து ஏன் வந்து அவசியம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா, இப்போ நமக்கு தேவையான இப்போ நமக்கே வந்து இப்போ இதில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு தலைப்புகளில் கொடுத்துருக்காங்க. அதில் நமக்கு வந்து ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தைந்து தலைப்புகள் தான் நமக்கே வந்து தெரிஞ்ச தகவலாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுலேருந்து இந்த தகவல் அறிவு உரிமை சட்டத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம இன்னும் வந்து ஆழமாக உள்ளே போகலை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த புத்தகத்திலேயே நமக்கு ஒரு இருபத்தி நாலுலேருந்து ஒரு முப்பது தலைப்புகள் வரைக்கும் ஒரு புதிதாக நம்ம வந்து தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த புத்தகமும் அதே மாதிரி தான் பல தகவல் ஆணையத்தினுடைய தீர்ப்புகள் இருக்குது, நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்குது. அது எல்லாமே வந்து என்னென்னா நமக்கு கியூஆர் கோட்லேயே கொடுத்துருக்காங்க. பல கியூஆர் கோடு, கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட கியூஆர் கோடு கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன தகவல் வேணுமோ அது எல்லாத்தையுமே இந்த இரண்டு புத்தகங்கள்லேருந்தும் நம்ம பெறலாம். கூடுதலாக நம்ம இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் திரு குமரேசன் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இல்லை உங்களுக்கு ஏதேனும் தகவல் தேவைப்படுது, தனிநபர் தகவல் இல்லை பொது தகவல் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த தகவல் அறிவு உரிமை சட்டத்தை பயன்படுத்தணும். அரசு அலுவலர்களை வந்து பயமுறுத்துகிற விதமாகவோ இல்லை அவங்கள அச்சுறுத்தணும்னோ இல்லை அவங்கள வந்து பிளாக்மெயில் பண்ணுற மாதிரியோ நீங்கள் வந்து ஒருபோதும் இந்த சட்டத்தை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு sattamumsamaniyanum என்ற நூலின் ஆசிரியர் திரு குமரேசன் அவங்க இந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. எல்லாரும் நம்மக்கிட்ட சொல்கிறது தான், என்னப்பா நான் ஒரு மனு போட்டேன், எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தகவல் அறிவு உரிமை சட்டத்திலையுமே நம்ம வந்து ஆணைய முறைக்கு போயிட்டு எனக்கு வந்து தகவலே கொடுக்க மாட்டேங்காங்க, நான் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்பாங்க. இறுதி வாய்ப்பு, அதாவது நம்ம எந்த ஒரு அரசு அலுவலகத்துக்கு போய் அந்த அரசு அலுவலர் சரியாக சரியாக பணி செய்யலை, இல்லை நம்ம கேட்ட ஆவணங்கள் கொடுக்கல அப்படின்னா நம்ம இறுதியாக வந்து நீதிமன்றத்தை தான் நாட வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அப்படி நீதிமன்றத்தை நாடும்போது அதுக்கு வந்து நமக்கு வழக்கு செலவு, வழக்கறிஞர் செலவுன்னு பல செலவு வந்து நம்ம செலவு செய்ய வேண்டியது இருக்குது. ஆனால் இந்த இரண்டு புத்தகங்களை நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு நீதிமன்றமே போக வேண்டாம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வந்து சிந்தனையாக இருக்கும். ஏன்னா இந்த புத்தகங்கள் வந்து பல நீதிமன்ற தீர்ப்புகளை கொடுத்துருக்கிறதுனால நம்ம நீதிமன்றம் போகாமலே நம்முடைய பிரச்சனைகளை வந்து இந்த நீதிமன்ற தீர்ப்புகளை நம்முடைய மனுக்களில் குறிப்பிட்டு அதன் மூலமாக வந்து நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கான இந்த புத்தகங்களை நம்ம கட்டாயம் வாங்க வேணும். அதனால் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னாலும், ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு மனிதன் பிறந்தது முதல் இறப்பது வரை, காலையில் எழுந்தது முதல் மாலை தூங்கும் வரைக்கும் இங்கே எல்லாமே வந்து சட்டப்படி தான் நடக்கணும். அப்படி அந்த சட்டத்தை வந்து நம்ம கற்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்குது. இந்த சட்டத்தை வழக்கறிஞர் மட்டும்தான் கற்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
வழக்கறிஞர் மட்டும்தான் மற்றவங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. ஏன்னா இதில் ஒருத்தர் வழக்கறிஞர் ஒருத்தர் வழக்கறிஞர் பயிற்சி பெற்றுக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருமே இந்த புத்தகம் எழுதாமலே இவங்க வந்து இவங்களை தேடி வர்றவங்களை ஒரு வருமானம் வரக்கூடிய வாய்ப்பாக பயன்படுத்தி இவங்கக்கிட்ட வரக்கூடிய எல்லா பிரச்சனையுமே அதை நீ நீதிமன்ற வழக்கு பதிவு செய்து அவங்ககிட்டருந்து பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சா இவங்களால் கண்டிப்பாக முடியும். ஆனால் ஒரு பொது சேவை செய்யணும் அப்படின்னு ரெண்டு பேருமே தங்களுடைய அனுபவங்களை நேரடியாக புத்தகங்களாக எழுதியிருக்காங்க. அதனால் இந்த புத்தகங்கள் உங்களுக்கு இல்லைனாலும் உங்களுடைய நண்பர்கள், உங்களை சார்ந்தவர்களுக்கு கட்டாயம் வந்து ஒரு நாள் தேவைப்படும். அதனால் இந்த புத்த இந்த இரண்டு புத்தகங்களையும் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பயன்பெறும்படி meipporul வலையொலி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த புத்தகங்கள் வெளியீடு முடிஞ்சதுக்கப்புறமா அறப்போர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய திரு ஜெயராம் வெங்கடேசன் அவர்கள் ஆர்டிஐ ஒரு பயிற்சி வகுப்பு எடுத்தாங்க. அந்த பயிற்சி வகுப்பு உண்மையிலே எல்லாத்துக்குமே மிக பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஏன்னா அவங்க பல முறைகேடுகளை வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க. உதாரணமாக திருநெல்வேலியில் கல்குவாரிகள் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கோடி ரூபாய் ஊழலை வெளியில் கொண்டு வந்திருக்காங்க. இது போன்ற பல ஊழல்களை வந்து இந்த அறப்போர் இயக்கம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த எப்படி அந்த ஊழல்களை வந்து கண்டுபிடிப்பது, எப்படி வந்து ஆர்டிஐ மனு எழுதுவது அப்படிங்கிறத பல விளக்கங்களோடு நமக்கு கொடுத்தாங்க. அந்த பயிற்சி வகுப்பு முடிந்த பிறகு தமிழ்நாடு முழுவதும் ஒரு இருபத்தி ஐந்து சமூக செயற்பாட்டாளர்களுக்கு தளிர் அறக்கட்டளை மூலமாக ஒரு விருது வழங்கும் விழாவும் நடைபெற்றது. இப்போ அந்த இருபத்தைந்து பேர் யார் யாருக்கு அந்த விருது வழங்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். திருமதி அமுதா அவர்கள், அன்பு அண்ணன் தேனியைச் சேர்ந்த திரு சட்ட ராஜசேகரன் அவர்கள், புதுக்கோட்டையைச் சேர்ந்த திரு துரை குணா அவர்கள், மதுரையைச் சேர்ந்த திருமதி வெரோனிகா அவர்கள், சேலத்தைச் சேர்ந்த திருமதி தமயந்தி அவர்கள், பெரம்பலூரைச் சேர்ந்த திருமதி ஜெயசித்ரா அவர்கள், மதுரை அரிட்டாபட்டியைச் சேர்ந்த திரு ரவிச்சந்திரன் அவர்கள், திண்டுக்கல்லைச் சேர்ந்த திருமதி ஜெயலட்சுமி அவர்கள், உசிலம்பட்டியைச் சேர்ந்த திரு அஜித் பாண்டி அவர்கள், மதுக்கூரைச் சேர்ந்த திரு பரணிதரன் அவர்கள், மதுரையைச் சேர்ந்த திரு சுப்பிரமணியன் அவர்கள், திண்டுக்கல்லைச் சேர்ந்த திரு முத்துப்பிரபு அவர்கள், மதுரையைச் சேர்ந்த திரு வேதமுத்து அவர்கள், மதுரையைச் சேர்ந்த சகோதரர் திரு கார்த்திக் அவர்கள், சிவகங்கையைச் சேர்ந்த நம்முடைய அன்பு அண்ணன் கலாம் கார்த்திகேயன் அவர்கள், கடலூரைச் சேர்ந்த திரு அம்பலம் அவர்கள், தென்காசி வாசுதேவநல்லூரைச் சேர்ந்த சகோதரர் தனி ஒருவன் சுரேஷ் அவர்கள், நம்முடைய முகநூல் நண்பர் மதுரையைச் சேர்ந்த திரு மாரிப்பாண்டி அவர்கள், மதுரையைச் சேர்ந்த திரு அக்பர் அலி அவர்கள், மதுரை கம்பூரை சார்ந்த அண்ணன் செல்வராஜ் அவர்கள், கோயம்புத்தூரைச் சேர்ந்த திருமதி பிரீத்தி அவர்கள், ராமநாதபுரத்தைச் சேர்ந்த திரு திருமதி சகிலா பானு அவர்கள், திண்டுக்கலைச் சேர்ந்த திரு தேவேந்திரன் அவர்கள், ஸ்ரீவில்லிபுத்தூரைச் சேர்ந்த நமது அக்கா திருமதி ஜோதிமுத்து அவர்கள், மேலராஜகுலராமன் அண்ணன் திரு குருசாமி அவர்கள். இறுதியாக இந்த விருது நமக்கும் வழங்கியிருக்காங்க. நன்றி. இதுபோன்று தமிழ்நாடு முழுவதும் எண்ணற்ற சமூக ஆர்வலர்கள் வந்து எந்த பிரதிபலனும் பார்க்காம இந்த சமூகத்துக்காக நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு பல பேர் இருக்காங்க. இந்த இருபத்தஞ்சு பேர் தான் தமிழ்நாட்டிலே சிறந்தவர்களா அப்படின்னா இல்லை, இன்னும் பல பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே ஏதோ ஒரு அமைப்புகளால் கௌரவப்படுத்தப்பட்டு தான் இருக்காங்க. அதனால் தொடர்ந்து இந்த தளிர் அறக்கட்டளையும் மதுரையைச் சேர்ந்த அண்ணன் திரு குமரேசன் அவர்களும் திரு kasiviswanathan அவர்களும் தொடர்ந்து இது போன்ற அடுத்தடுத்த புத்தக வெளியீட்டு விழாக்களையும் இந்த இருபத்தைந்து பேர் இல்லாத அடுத்தடுத்த இருபத்தைந்து பேர்களை திரும்ப மறுபடியும் வந்து தேர்வு செய்து அவர்களுக்கும் விருது வழங்கும் விழாவை இந்த தளிர் அமைப்பும் இந்த புத்தக வெளியீட்டு குழுவினரும் தொடர்ந்து செய்யும்படி meipporul வலையொலி சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் இருபத்தைந்து பேருக்கு விருது வழங்கிய தளிர் அறக்கட்டளைக்கும் அண்ணன் குமரேசன் அவர்களுக்கும் அண்ணன் திரு kasiviswanathan அவர்களுக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி. இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
Three, two, one. Three, two, one.